இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இப்போ ரெண்டாவது ஒரு உவமானம் அல்லாஹ் சொல்கிறான், அல்லது இவர்களுடைய உவமானம். இப்படி ஒரு எக்ஸாம்பிள், இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்குது அப்படிங்கிறான். என்ன அப்படின்னா, வானத்திலிருந்து கடும் மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. வானத்திலிருந்து கடும் மழை பொழிந்துட்டு இருக்கு நைட்டு நேரம். அத்துடன் கார் இருளும், கார் இருள்னா என்ன? கருகும்முன்னு இருக்கக்கூடிய இருள், இடியும் மின்னலும் உள்ளன. அந்த கருகும்முல இருக்கக்கூடிய இருளில் இடியும் மின்னலும் இருக்கு. அதில் மாட்டிக்கொண்டவர்கள் இடி முழக்கங்களை கேட்டு மரணத்திற்கு அஞ்சி தம் காதுகளில் விரல்களை திணித்துக் கொள்கின்றன. அவங்க என்ன பண்ணுறாங்க? மாட்டிக்கிட்டு இருக்க அந்த பயத்துக்கு அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க? காதை பொத்திக்கிறாங்க. சத்தியத்தை நிராகரிக்கும் இத்தகையோரை அல்லாஹ் எல்லா பக்கங்களிலிருந்தும் சூழ்ந்து கொண்டிருக்கிறான். இப்போ இந்த தொடர் மழைங்கிறது என்ன? இந்த மழைங்கிறது என்ன? குரான். மழைங்கிறது குரான். அப்போது நமக்கு மழை வேணும் அப்படிங்கும்போது மழையில் இருக்கக்கூடிய நன்மை என்ன? அதோடைய தண்ணி. அதில் நமக்கு மிரட்டக்கூடிய விஷயம் என்ன? இடியும் மின்னல். இடி இடிஞ்சுனாலும் மழையில் சந்தோஷப்படுவோமா? படமாட்டோம். ஐயோ அப்படிம்போம். அது நம்மளை வந்து பாதிக்க செய்யும், அது வருத்தம் அடைய செய்யும். ஆனால் வெறும் இடி மின்னல் இல்லாமல் மழை மட்டும் கேட்டால் நமக்கு கிடைக்குமா? கிடைக்காது. இது ரெண்டு மூணும் சேர்ந்து பேக்கேஜ். இடியும் இருக்கும், மழையும் இருக்கும், மின்னலும் இருக்கும். இது மூணும் சேர்ந்து தான் நம்ம மின்னல் மழை வேணும்னா வாங்கிக்க முடியும். அப்போது இதில் இவங்க என்ன பண்ணுறாங்க? இது என்ன எக்ஸாம்பிள் எல்லாம் சொல்கிறான்னா, வஹி. இது வந்து மழைங்கிறது குரான், வானத்திலிருந்து செய்தி, வஹியுடைய மழை உங்களுக்கு விழுந்துட்டுருக்கு. அப்போ அந்த வஹி வந்துட்டு இருக்கும்போது அந்த வஹிக்குள்ளே என்ன இருக்குது? இடியும் மின்னலும் இருக்குது. இந்த இடியும் மின்னலுங்கிறது என்ன அப்படின்னா, இஸ்லாம் வந்து டிமாண்ட் பண்ணுதுன்னு நான் சொன்னேன்ல, கஷ்டமான சில கட்டளைகளை தியாகங்களை இஸ்லாம் வந்து வைக்க சொல்லுது. அதுதான் வந்து இடியும் மின்னலும். ஆனால் அந்த இடி மின்னலுக்கு இவங்க என்ன இல்லை, தயார் இல்லை. அந்த இடி மின்னலுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து நாம் இருக்கக்கூடாது, இந்த இடி மின்னல் வந்து நமக்கு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போது இந்த இடி மின்னலில் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இவங்க ஒரு வழியை எடுத்துக்கிறாங்க, காதை பொத்திக்கிற ஒருத்தன். அது என்ன பண்ணுறான், அதுக்கெல்லாம் என்ன சொல்கிறான், இவங்க எடுத்திருக்க அந்த டெக்னிக்கு கிறுக்குத்தனமான டெக்னிக்கு. இப்போ வண்டி வந்து ஆக்சிடென்ட் போகுதுன்னா டப்புன்னு என்ன பண்ணிக்கிறாங்க, கண்ணை மூடிக்கிறது. என்ன இருந்து ஆக்சிடெண்ட் ஆகாதுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் ஆக்சிடெண்ட் ஆகும், நீ உனக்கு தெரியாது. அப்போ இடி மின்னல்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அதுலேருந்து நீ வெளியே எங்கேயாவது ஓடி தான் போகணுமே தவிர, இடி மின்னலில் வந்து நீ காதை மட்டும் பொத்திக்கிட்டேன்னா அந்த இடி மின்னல்லேருந்து நீ வெளியே போயிட்டியா? போக மாட்டேன். ஆனால் அது மாதிரி அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அது இடிமின்னல்லேருந்து நீ தப்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு முறையாக என்ன செய்யணுமோ அதை செய். இது வந்து இது நீ ஏற்படுத்திக்கிட்ட அந்த ஐடியா வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அப்போ இஸ்லாத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா இடி மின்னலை எதிர்கொண்டு தான் ஆகணும். அதில் இருக்கிற இடி மின்னலை வந்து நம்ம சைடில் தூக்கி வச்சுட்டு நம்ம அதில் இருக்கிற மழையை மட்டும் ஃபாலோ பண்ணால், இப்போ குரானில் இருக்கிற மழை எது? தொழுகிறது, நோன்பு வைக்கிறது, ஹஜ்ஜுக்கு போகிறது, உம்ரா செய்கிறது, சுபானல்லா அல்ஹம்துல்லா செய்கிறது, குரானை ஓதுறது, இதெல்லாம் என்ன மழை. இதில் ஒரு சிரமமும் கிடையாது. இடி என்ன மின்னல் என்ன? ரசூல்லாவும் அபுபக்கர் உமர் இவங்கெல்லாம் ஃபாலோ பண்ணது இடியும் மின்னலும் நிறைந்த அந்த பாதை. அந்த பாதையை ஸ்கிப் பண்ணிவிட்டு மழையை மட்டும் பேக்கேஜ் எடுத்துகிட்டு இடி மின்னல் சம்மந்தப்பட்ட குரான் வசனங்கள் எல்லாம் காதில் இப்படி கையை வச்சுக்கிட்டு அல்லது கண்ணில் இப்படி பார்த்துட்டு அதில் சிந்திக்காமலே இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமான வசனங்கள் அப்படின்னு நினச்சிட்டு அதை நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு போகும்போது கடைசியாக என்ன கிடைக்கும்? நரகம்தான் கிடைக்கும். ஏன்னா அந்த ஆக்சிடென்ட்டு நடந்தே தீரும். நீ காதில் வச்சுக்கிட்டதுனால உன் ஆக்சிடென்ட்லேயும் நீ தப்பிச்சிட முடியாது. அதுக்கு அல்லாஹ் அடுத்த ஒரு விளக்கம் சொல்கிறான் பாரு. இடி முழக்கங்களை கேட்டு மரணத்திற்கு அஞ்சி தம் காதுகளில் விரல்களை திணித்துக் கொள்கின்றன. இந்த இடி மின்னல் இருந்தது ஒரு பக்கம், இடி முழங்குது அப்படிங்கிறான். அப்போ அந்த இடி முழக்கம்னா எதை குறிக்குது அப்படின்னு விளக்கம் சொல்கிறாங்கன்னா, குரான் அந்த மாதிரி வார்னிங் கொடுக்குது. இந்த மாதிரி நயவஞ்சர்களாக இருந்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்து கொண்டு நீங்கள் தியாகம் செய்யாமல் இருந்தால் என்னன்னா உங்களுக்கு மறுமையில் தண்டனை இருக்குன்னு குரான் ஒரு பட்டியல் போடுது. அப்போ அந்த பட்டியல் வந்து இடி முழக்கம். அல்லாஹ் வந்து நம்மளும் மிரட்டுறான். சூரா தௌபால மிரட்டுறான், சூரா சஃபில் மிரட்டுறான், சூரா முஹம்மதுல மிரட்டுறான். என்ன மிரட்டுறானே சமுதாயத்துக்கு தெரியாது. ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டோம், நம்ம தான் கேட்கவே இல்லைல்ல, அந்த இடி மின்னல் காதுலேயே கேட்கல இல்லை, காதை பொத்திட்டு நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். குரானை படித்தா தானே பிரச்சனைன்னு நினைக்கிறோம். படிக்கலைனாலும் பிரச்சனை தாங்கிறான். நீ படித்தாலும் சரி படிக்கலைனாலும் சரி, மாற்றுறது மாவனை உனக்கு சங்கு சங்கு தாண்டிங்கிறான். நீ என்னைக்கா இருந்தாலும் உனக்கு ரிவிட்டு ரிவிட்டு தான். ஏன்னா நீ மூமின்கள், அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவர்கள் நம்பிக்கை கொண்டது போல் நம்பிக்கை கொள்ளணுங்கிறான். நாங்களும் நம்பிக்கை கொண்டோம்னு நீங்களா சொல்லாதீங்க. மூங்கள் மற்ற முஸ்லீம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் லைவ்ல இருக்கும்போது இருந்த முஸ்லீம்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அந்த மாதிரி நாம் ஈமான் கொண்டிருந்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்தவங்க மொத்தமே 1,00,000 பேர். அவங்க உலகத்தில் எவ்வளோ பெரிய சாதனையை பண்ணாங்க. இன்றைக்கி நாம் 150 கோடி பேர் இருப்போம். அந்த குவாலிட்டி நம்மக்கிட்ட இல்லாததுனால நம்மளால் என்ன பண்ண முடியல, குறைஞ்சபட்சம் நம்ம வாழ்க்கையை கூட நம்ம வந்து காப்பாற்றிக்க முடியல. மற்றவங்க வாழ்க்கையை காப்பாற்றுறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். அப்போ அந்த கான்ட்ரிபியூஷன் ஏன் அது பண்ண முடியாமல் போச்சுன்னா, அவங்க ஈமான் அவங்க களிமா சொன்ன மாதிரி நாம் சொல்லலை.
அபூபக்கர் உமர் ஒரு கலிமா சொன்னார், அந்த கலிமாவை நாம் சொல்லலை. நாம் சொன்ன கலிமா நமக்கு இங்கே மதரசாக்கள்லையும் நமக்கு இங்கே பாரம்பரியமாகவும் நமக்கு சொல்லப்பட்ட அந்த கலிமாவை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த கலிமாக்கு இந்த கலிமாவுக்கு டிஃப்ரெண்ட் ரொம்ப இருக்குது. அது என்ன கலிமாங்கிறது குர்ஆன் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணும்போது தான் உங்களுக்கு கிளியர் ஆகும். இப்போ உனக்கு புரியாது. இப்போ உட்காந்து பேசணும்னா அதே 4-5 மணி நேரம் பேசணும். அது என்ன டிமாண்ட் பண்ணுச்சு, எங்கெல்லாம் பேக் அடித்தாங்க, அப்போ குர்ஆன் அந்த இடம்லாம் காட்டும். இங்கே பேக் அடித்தாங்க, இங்கே பேக் அடித்தாங்க. இந்த முனாஃபிக்களை பற்றி இந்த இடி மின்னல் எங்கெல்லாம் வந்துச்சு, இந்த இடி மின்னல் குர்ஆனில் அங்கங்கே வரும். இந்த இடி மின்னல்லாம் குர்ஆனில் வரும்போது தெரியும், இது ஒரு இடி, இது ஒரு இடி, அப்போ எங்கெல்லாம் அவங்களுக்கு இடித்தது அதெல்லாம் நமக்கு இன்றைக்கும் அதுவும் தான் நமக்கும் இடிக்குது. அந்த முனாஃபிக் என்ன இடித்ததோ அதே தான் இன்றைக்கி நமக்கும் இடிக்குது. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுடைய பார்வைகளை பறிப்பது போல் பயங்கரமாக மின்னல் வெட்டுகிறது. அந்த மின்னல் நம்ம பயம் வரும்ல, பல்லார்னு ஒரு ஃப்ளிக்கரிங் வந்து அப்படியே கண்ணு இதாயிரும். அவர்களுக்கு அது கொஞ்சம் ஒளி தரும் போதெல்லாம் அதில் சிறிது தூரம் அவர்கள் நடந்து செல்கின்றார்கள். மேலும் இருள் அவர்களை சூழ்ந்து கொள்ளும் போது நின்று விடுகிறார்கள். இன்னும் அல்லாஹ் நாடினால் அவர்களுடைய கேள்வி புலன்களையும் முழுமையாக பறித்திருப்பான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லாவற்றின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான். இப்போ இது அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவங்க என்ன பண்ணுறாங்க, மின்னலில் நடக்க முயற்சி பண்ணுறாங்க. இது கிறுக்குத்தனம். மின்னலுடைய வெளிச்சத்தில் நான் நடந்துடுவேன்னு ஒருத்தன் முடிவு பண்ணால் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ தூரம் நடப்பான்? ஏ வாடா பளிச்சுன்னு இருக்குதா போலாண்டா அப்படின்னு கால் வைப்பான், முதல்ல இருட்டாயிரும். மறுபடியும் இன்னொரு கால் வைப்பான், மறுபடியும் பளிச்சுன்னு ஆயிரும். மறுபடியும் நடப்பான், இருப்பான், நடப்பான், நிற்பான். அது மாதிரி தான் நம்ம திடீர்னு பார்த்தா நம்ம முஸ்லீமாக நடந்துக்குவோம். காலையில் பார்த்தோன்னா கிறிஸ்டினாக வாழ்ந்துட்டு இருப்போம், மதியானம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டினாக இருப்போம், மறுபடியும் சாயந்தரம் பார்த்தோன்னா இந்துவாக இருப்போம், மறுபடியும் பார்த்தோன்னா நாத்திகனாக இருப்போம், அல்லாவாது குல்லாவாதும்போம். அப்புறம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நைட் ஆச்சுன்னா மறுபடியும் தொப்பி போட்டுக்குவோம். இது என்னது? இது மின்னல். வெளிச்சம் இருக்கும்போது கொஞ்சம் நடக்கிறது, அப்புறம் வேறு வேறு பிரச்சனைகள் வரும்போது வேறு மதத்து வேறு ரூட்டு போட்டுக்கிறது, அப்புறம் கடைசியாக என்ன நினச்சிக்கிறது, அல்லாவை நம்பிகிட்டு இருக்கோம்ப்பா, நமக்கு சொர்க்கம்லாம் இருக்குதுப்பா அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிறது. எந்த மாதிரி நடக்கலை நாம எந்த நம்பிக்கை கொண்டவர்களை வந்து அல்லாஹ் எக்ஸாம்பிள் காமிச்சு இவங்க ஈமான் கொண்டதை போல் நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள்னு அல்லாஹ் சொல்கிறானோ, அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னே நமக்கு தெரியல. அப்போ எப்படி நம்ம வந்து அவங்களுடைய அந்த ஈமானை வந்து நம்ம இருக்கோமா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணுறது? அப்போ முதல்ல நம்ம என்னென்ன கடமை ஆகுது, அவங்க எப்படி ஈமான் கொண்டாங்கன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ அந்த கணக்குப்படி இப்போ இதில் என்ன இருக்குது, அந்த மின்னல் வந்து மின்னலில் நடக்க நினைக்கிறாங்க. இப்போ இது எல்லாமே என்னது, நயவஞ்சர்களை பற்றி அல்லாஹ் பாடம் சொல்கிறான். இது குரானில் அந்தந்த இடங்கள் வரும்போது எதெல்லாம் அவங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னு போட்டு நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இன்றைக்கி நாம் அதில் என்ன பண்ணிகிட்ருக்கோங்கிறது கிளியர் ஆயிரும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு கண்டினியூ பண்ணுவோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.